1992 பிரிட்டிஷ்ல பிறந்தவங்க. அப்பா அம்மா மீடியாவை சேர்ந்தவங்க. அப்பா அம்மாக்கு டிவோர்ஸ் ஆன அப்புறம் இவங்க பாட்டி வீட்டுல வளர்ந்திருக்காங்க. படிக்கும் போதே மாடலிங் பண்ணவும் ஆரம்பிச்சிருக்காங்க. 2009 மிஸ் டீன் வேர்ல்டுங்கிற பட்டம் ஜெயிச்சது மட்டும் இல்லாம பீக்ல இருந்திருக்காங்க. 2010 மிஸ் இங்கிலாந்து ரன்னர் அப் ஆனாங்க. ஏ.எல். விஜய் அவர்கள் Madrasapattinam படம் மூலமா இவங்களை தமிழ் சினிமாவுல அறிமுகப்படுத்தினாங்க. சினிமா அனுபவம் கிடையாது, தமிழ் தெரியாது, பல சிக்கல்களுக்கு மத்தியில தமிழ் கத்துக்கிட்டு நடிச்சிருக்காங்க. பாலிவுட்ல நடிக்க ஆசை வருது. கௌதம் வாசுதேவ மேனன் அவர்கள் விண்ணை தாண்டி வருவாய படத்தை ஹிந்தியில ரீமேக் பண்ணி இவங்களை ஹீரோயினா நடிக்க வச்சாங்க. படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி அடையல. தாண்டவம் படத்துல நடிச்சும் வெற்றியை ருசி பார்க்க முடியல. தெலுங்குல ராம்சரண் அவர்கள் கூட இணைஞ்சு நடிச்சாங்க. மறுபடி தமிழ்ல சங்கர் அவர்களோட பிரம்மாண்ட இயக்கத்துல ஐ படத்துல நடிச்சு வெற்றி நாயகியா மாறினாங்க. தங்க மகன், கெத்து, தேரி, 2.0 வலம் வந்தவங்க கன்னடம், இங்கிலீஷ் படங்களையும் நடிச்சாங்க. ரீசெண்டா இவங்களோட போட்டோ ஷூட் எல்லாருடைய கேளிக்கைகளுக்குமே ஆளாச்சு. அச்சம் என்பது இல்லையேங்கிற படத்துல நடிச்சிருக்காங்க. ஃபாரின்ல பிறந்திருந்தாலும் தமிழ் சினிமாவுல நடிச்சு ரசிகர்களை கவர்ந்தவங்க தான் ஏமி ஜாக்சன் அவர்கள்.